வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பேசிக் தியரி மற்றும் ஃபைனல் தியரி அப்டேட்டை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோ மூலிமா சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து பேசிக் தியரி சம்மந்தமோ ஃபைனல் தியரி சம்மந்தமோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், பேசிக் தியரி மற்றும் ஃபைனல் தியரி எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ட்ரையல் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வெப்சைட்டில் வந்து இப்போ ஒரு சின்ன அப்டேட் வந்து பண்ணியிருப்பாங்க போல். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா ட்ரையல் டெஸ்ட் மாதிரி வரும். அதில் வந்து ஐம்பது கொஸ்டின் வரும். நம்ம ஐம்பது கொஸ்டினில் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம், எத்தனை இது தப்பாக அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த இதில் ரிசல்ட் மாதிரி வந்துடும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே வெப்சைட்டில் போனீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியாது. டுவெண்ட்டி கொஸ்டின் அட்டன் பண்ணி அதுக்கு வந்து சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் அதே வெப்சைட்டில் போனாலும் சேம் அதே டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தான் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அட்டன் பண்ணியிருப்போம்ல, ஸோ அதே கொஸ்டின்ஸ் தான் ரிப்பீட்டடாக வருது. அது என்ன என்ன ரீசன்காண்டி வந்து இப்போ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கிறது தெரியல அந்த வெப்சைட்டில். இப்போ வந்து நான் லைவாக வந்து உங்கள் உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த வெப்சைட்டில் போயிட்டு நான் டைரெக்டாக காட்டுறேன். டுவெண்ட்டி கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எகைன் நம்ம வந்து மறுபடியும் அதே வெப்சைட்டில் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து லைவாக உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ வந்து அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து எப்படி கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து லைவாக காட்டுறேன். இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். பேசிக் தியரி மோக் டெஸ்ட் அப்படின்னு வந்து போட்டு என்ட்ரு பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனாட்டி ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ண வேண்டாம். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆன்லைன் மோக் தியரி டெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மோக் தியரி டெஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள் தமிழ்னு இருக்கா, தமிழில் வந்து btt டிஏ தமிழ்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி வந்து இது மாதிரி இருக்காது, வேறு மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. மது மது அருந்துவதால் ஏற்படும் பாதிப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனத்தை குறிக்கிறது, இதான் வந்து ஆன்சரு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டுதல் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டினுக்கு வந்து என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா விழிப்பு நிலை அதிகரிக்கிறது, அப் இதான் வந்து சரியான ஆன்சரு. இதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து வரும். மூணாவது கொஸ்டின்ஸ் பாருங்க. இந்த படத்தில் வாகனங்கள் ஏ, பி மற்றும் சி ஒரு கண்காணிப்பு இல்லாத கூட்டுச்சாலையில் ஒரே திசையில் திரும்பும் போது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்கள் பி மற்றும் சி திரும்புவதற்கு கார் ஏ வழிவிட வேண்டும். இதான் வந்து சரியான ஆன்சரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுத்த ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் கொடுப்பீங்க. சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து எகெயின் நீங்கள் வெளியில் போயிட்டு மறுபடியும் இதே வெப்சைட்டில் உள்ளே வந்தீங்கன்னா சேம் இதே கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இதே மாதிரி தான் வந்து இந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நம்ம அந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணிட்டு சப்மிட் பண்ணி நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டோம். அட்டன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சப்மிட் கொடுக்க போகிறோம். சப்மிட் கொடுத்துட்டே அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எது பஸ்ஸு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வெளியில் வந்துட்டு மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா சேம் அதே கொஸ்டின்ஸ் தான் வந்து ரிப்பீட்டடாக வந்து வருது. இந்த மாதிரி தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா,
பழைய வீடியோவோட லிங்கெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். நான் மொத்தம் ஒரு ஆறு ஏழு பார்ட்டு போட்டிருப்பேன். அந்த ஏழு பார்ட்டையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக தரவை பார்த்தாலே நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பாஸ் ஆகிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிடலாம். நீங்கள் அதில் நிறைய பேர் இந்த வீடியோஸ் மூலிமா படித்து பாஸ் ஆகிருக்காங்க. நீங்களே அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்தாலே தெரியும், வந்திருக்கிறதுல நிறையா பேர் வந்து பாஸ் ஆகிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து அந்த வீடியோஸில் வர்றதை படித்து பாஸ் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகலாம். கரெக்டாக தெளிவாக வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்கள் அதை நல்லா பாருங்கள். நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக், எந்த கொஸ்டின்ஸில் நம்ம அதிக மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக போட்டிருக்கேன். அதை நல்லா பார்த்தீங்கனாலே போதும். நீங்கள் வந்து எந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் ஃபஸ்ட் டைமு வந்து நீங்கள் வந்து பேசிக் தியரியோ இல்லை ஃபைனல் தியரியோ நீங்கள் வந்து பாஸ் ஆயிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். ஸோ அதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.